சென்னையை அடுத்த மாம்பாக்கத்தில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் செல்வம் மற்றும் திருப்போரூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளர் உதயவர்மன் ஆகியோரை ஆதரித்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வாக்கு சேகரித்து வருகிறார்.
ஆக அந்த ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை ஐநூறு ரூபாய் நோட்டுகளை செல்லாதுன்னு ஏன் அறிவிச்சேன்னு அவர் விளக்கம் சொன்னாரு.
அதன் நேரலை காட்சிகளை காணலாம்.
கருப்பு பணத்தை எல்லாம் வெளியில கொண்டு வரதுக்காக நான் இதை அறிவிச்சேன்னாரு. அதாவது கருப்பு பணத்தை கொண்டு வரதுக்கு நல்ல பணத்தை செல்லாதுன்னு அறிவிச்சாரு. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, ஒரு திருடன் இருந்தா அந்த திருடனை டைரக்டா போய் பிடிக்கணும். அந்த ஒரு திருடனை பிடிக்கிறதுக்கு நல்லவனை அத்தனை பேரையும் பிடிச்சு வச்சுக்கிட்டு திருடனை பிடிக்கிறது மாதிரி ஒரு துக்ளக் ஆட்சியை மோடி அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு வந்து மக்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு தலைக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் பேங்க்ல டெபாசிட் போட போறேன்னாரு. இங்க இருக்கக்கூடியவங்களை எல்லாம் கேட்கிறேன், யாருக்காவது ஒருத்தருக்காவது பதினஞ்சு லட்சம் ரூபாய் டெபாசிட் இந்த அஞ்சு வருஷத்துல யாருக்காவது போட்டிருக்கிறாங்களா? இல்ல இல்ல. யாருக்காவது பேங்க்ல வந்திருக்கா? பதினஞ்சு லட்சம் வரல. பதினஞ்சாயிரம் வந்திருக்கா? பதினஞ்சு ரூபா ஒரு பதினஞ்சு காசு வரும், ஆனா வராது. அதுதான் அது மாதிரிதான். அதே மாதிரி ஜிஎஸ்டின்னு ஒரு வரியை போட்டாங்க, வணிக பெருமக்களை வாட்டி வதைக்கிற வரி. ஆக அதனால தொழில் எப்படியெல்லாம் மோசமடைச்சு, பெரிய தொழிற்சாலைகள் இருந்து சிறு தொழிற்சாலை வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு, சிறு குறு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, வணிக பெருமக்களுக்கு, வியாபாரிகளுக்கு, பொதுமக்களுக்கு, ஒரு மோசமான விவசாயிகளுக்கு, இப்படி எல்லாருக்கும் ஒரு சோகத்தை, ஒரு கொடுமையை இந்த ஜிஎஸ்டி வந்து உருவாக்கிடுச்சு. அது மட்டும் இல்ல, இந்த அஞ்சு வருஷத்துல அவரு ஒரு முக்கியமான உறுதிமொழி கொடுத்தாரு. அது என்னன்னு கேட்டா, நான் ஆட்சிக்கு வந்தா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு படிச்ச இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன்னாரு. யாருக்காவது வேலை கிடைச்சிருக்கா? அஞ்சு வருஷத்துல பத்து கோடினாரு. இங்க படிச்ச பட்டதாரிகளா இருக்கீங்களா? கொஞ்சம் இருந்தா கை தூக்கி காட்டுங்க பார்ப்போம், படிச்ச பட்டதாரிகள். ஆக உங்கள யாருக்காவது ஒருத்தருக்கு வேலை வந்திருக்கா? ஒருத்தருக்காவது வந்திருக்கா? வரும், ஆனா வராது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை. ஆக இப்படிப்பட்ட நிலையில தான் அவரை உடனடியாக அந்த பதவியிலிருந்து தூக்கி எறிவதற்கு இந்த தேர்தலை நீங்கள் எல்லாம் பயன்படுத்தணும். ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க பாருங்க. நாம அமைச்சிருக்கிறது கொள்கை அடிப்படையில. நாம காங்கிரஸோட சேர்ந்திருக்கிறோம், அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியோட சேர்ந்திருக்கிறோம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேர்ந்திருக்கிறோம். இப்படி ஒரு கொள்கை அடிப்படையில நாம ஒரு கூட்டணி விடுதலை சிறுத்தைகளோட சேர்ந்திருக்கிறோம், முஸ்லீம் லீக் கட்சியோட சேர்ந்திருக்கிறோம்.
மனிதநேய மக்கள் கட்சியோடு சேர்ந்திருக்கிறோம். இப்படி கொள்கை அடிப்படையில் இப்பதான் புதுசா இந்த தேர்தலுக்காக சேர்ந்த கூட்டணி அல்ல இது. ஆக இந்த கூட்டணிங்கிறது ஒரு மூணு வருஷமா நம்ம ஒன்று சேர்ந்து ஒரு தோழமையோடு மக்களுடைய பிரச்சனைகளுக்காக விலைவாசிக்காக போராடி இருக்கிறோம். அதே மாதிரி மாணவருடைய பிரச்சனைக்காக போராடி இருக்கிறோம், நீட்டு பிரச்சனைக்காக போராடி இருக்கிறோம், விவசாயிகளுக்காக போராடி இருக்கிறோம். ஆக இப்படி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அஞ்சு வருஷமா கிட்டத்தட்ட மூணு வருஷமா நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து போராடி அந்த அடிப்படையில தான் நம்ம தோழமையாக இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் இந்த தேர்தலில் கூட்டணி அமைச்சிருக்கிறோம். ஆனா அங்க சேர்ந்திருக்கிறாங்க பாருங்க, எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுகவோடு இன்னைக்கு அவங்க ஆளுங்கட்சியோடு சேர்ந்திருக்கிறாங்களே. இதே பிஜேபிய எவ்வளவு கேவலமாக திட்டணுமோ அந்த அளவுக்கு அங்க அத்தனை பேர் திட்டினாங்க. அதே மாதிரி அதிமுக பத்தி பிஜேபி கண்ணாமண்ணான திட்டி இருக்குது. அதுல குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா பெரிய ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள், அதே மாதிரி சின்ன ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னாங்க? முதலமைச்சருக்கு அறிவே கிடையாது, ஆக நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது, முட்டாளு. ஆஹ் என்னது அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அன்புமணி தான் சொல்லுவார். அது அன்புமணி தான் சொல்லுவார் அதெல்லாம். ஆக இப்படி பாருங்க, இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறீங்க. ஆக இவ்வளவு அசிங்கமா கேவலமா பேசிட்டு முந்தா நாள் வரைக்கும் பேசிட்டு நேற்று போய் கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க. சரி, கூட்டணி தான் சேர்ந்திருக்கிறாங்களே, வேற ஒண்ணு வேணாம். இந்த நீட்டு நீட்டுங்கிறது என்ன? நம்முடைய வீட்டு பிள்ளைகள் அடித்தளத்துல, நடுத்தர குடும்பத்துல, அதே மாதிரி ஏழை எளிய குடும்பத்துல, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இனத்துல இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள் டாக்டர் ஆவதற்கு வாய்ப்பே இல்லாம போச்சு இப்போ இந்த நீட்டு வந்ததுன்னா.